ஆகமங்கள் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. அவை சைவாகமங்கள், வைஷ்ணவாகமங்கள், சாக்த ஆகமங்கள். இவைகளை சாக்த தந்திரங்கள் என்றும் கூறுவார்கள். சைவ ஆகமங்கள் என்பவை திருமூலரின் திருமந்திரம். இது சைவ ஆகமம் என்று அழைக்கப்பெறுகிறது. அதில் திருமூலர் சைவாகமம் என்பது சிவபெருமானிடமிருந்து வந்தது, அதுவே முதன்மையானது, நமது சித்தர்களின் மார்க்கத்தை சேர்ந்தது என்று கூறிப்பிடுகிறார்கள். வைதீகர்களால் ஒதுக்கப்பட்ட காபாலிக என்னும் சைவாகமங்கள் சித்த பைரவ தந்திரம், மாயிகே பைரவம், கங்காள பைரவம், யோகினி பைரவம், காலக்கினி பைரவம், சாக்தி பைரவம், பைரவநாத தந்திரம், மகா பைரவ தந்திரம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. மேலும் சைவ ஆகமங்கள் பிரிவுகளாக சிவபேத ஆகமங்கள், ருத்ரபேத ஆகமங்கள் இவைகள் மொத்தம் இருபத்தி எட்டு சைவ ஆகமங்கள் ஆகும். அவைகளில் சிவபேத ஆகமங்கள் பத்து ஆகும். ருத்ரபேத ஆகமங்களின் எண்ணிக்கை பதினெட்டு ஆகும். சிவபேத ஆகமங்கள் காமிகா ஆகமம், யோகஜ ஆகமம், சிந்தியா ஆகமம், காரணாகமம், அஜிதாகமம், தீப்தாகமம், சூட்சும ஆகமம், சகசிரகாகமம், அம்ஷீமதாகமம், சுப்ரபேதாகமம். அடுத்து ருத்ரபேத ஆகமங்கள் எண்ணிக்கை பதினெட்டாகும். விஜயாகமம், நிஸ்வாசாகமம், சுயம்புவாகமம், அனலாகமம், வீரபத்ராகமம், ரௌரவாகமம், மகுடாகமம், விமலாகமம், சந்திரஞான சந்திரஹாச ஆகமம், முகபிம்ப ஆகமம், புரோகித உட்கிட ஆகமம், லலிதாகமம், சித்தாகமம், சந்தானாகமம், சர்வோட்க நரசிம்ம ஆகமம், பரமேஸ்வர ஆகமம், கிரணாகமம், வதூல பரகித ஆகமம். வைணவாகமங்கள் பார்த்தால் பாஞ்சராத்திரம், வைகானசம் என இரண்டு ஆகும். அடுத்து சாக்த ஆகமங்கள். ஏற்கனவே கூறியது போல நமது திருமூலரின் திருமந்திரம் சிவ ஆகமம் மற்றும் சாக்தாகமம் இரண்டிலும் எடுத்துக்கொள்ளலாம். இது தவிர நமது சாம்பவ சித்தர்களின் நூல்களும் உண்டு. முதலில் சமஸ்கிருதத்தில் உள்ள சாக்தாகமங்களை பார்ப்போம். இந்த சாக்தாகமங்களில் மாமிசம், உயிர் பலி தருதல் போன்றவைகள் இருந்ததனால் வைதீகர்கள் அவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதிசங்கர் அந்த தந்திரங்கள் சிலவற்றை மாறுதல் செய்து வைதீகத்துடன் இணைத்துக் கொண்டார். சாம்பவ சித்தர்களுடைய நமது மகாமேரு அல்லது ஸ்ரீ சக்கர தத்துவ வழிபாடு இந்த தந்திரங்களில் இருந்ததே. அதை ஆதிசங்கரர் எடுத்து உபயோகித்துக் கொண்டார் என்றே சொல்லலாம். அதாவது இன்று ஆகமம் என கூறி சொந்தம் கொண்டாடி வழக்கில் வெற்றி பெற்றவர்கள் அக்காலத்தில் இதே சாக்த தந்திரங்கள் சிலவற்றை ஏற்கவில்லை. தந்திரங்கள் மொத்தம் ஐநூறு உள்ளதாக கூறுவர். அதில் சாக்த தந்திரங்கள் அறுபத்தி நான்கும், சமய தந்திரங்கள் ஐந்து, கலப்பு தந்திரங்கள் எட்டு என மொத்தமாக எழுபத்தி ஏழு உள்ளன என கூறுவர்.